மறுநாளிலே தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி சவுலின் மேல் இறங்கினது. அவன் வீட்டுக்குள்ளே தீர்க்கதரிசனம் சொல்லிக் கொண்டிருந்தான். அப்பொழுது தாவீது தினந்தோறும் செய்கிறபடி தன் கையினால் சுரமண்டலத்தை வாசித்துக் கொண்டிருந்தான். சவுலின் கையில் என்ன இருந்தது? ஈட்டி இருந்தது. 11ஆம் வசனம் பாருங்க. அப்பொழுது சவுல் தாவீதை சுவரோடே சேர்த்து உருவ குத்தி போடுவேன் என்று ஈட்டி அவன் மேல் எறிந்தான். ஆனாலும் தாவீது விலகி 2 தரம் அவனுக்கு தப்பினான். நல்லா கவனிக்கணும், எல்லாரும் கவனிக்கணும். முக்கியமான செய்தி இது. கர்த்தர் ஒரு மனுஷனை சிறியவனிலிருந்து அவனை 1000க்கு உயர்த்த போகிறார்ன்றதுக்கு ஃபோர்த் இம்பார்ட்டன்ட் சைன் என்ன தெரியுமா? கர்த்தர் கொடுக்கிற பாதுகாப்பு. நீங்க உயர்த்தப்படுற வேளையில ஈட்டி உங்களுக்கு நேராக பாயும், வில் உங்களுக்கு நேராக திருப்பப்படும், உங்கள் நேராக அம்பு வரும். ஆனா நீங்க சாட்சியா சொல்ல முடியும், பாஸ்டர் இந்த மாதிரி அவங்க சூழ்ச்சி பண்ணாங்க, இந்த மாதிரி அவங்க வந்து எனக்கு விரோதமாக கெடுதல் பண்ணாங்க பாஸ்டர், எப்படி தப்பிச்சேனே எனக்கு தெரியல, தப்பிச்சேன். இது கர்த்தருடைய பாதுகாப்பு என் மேல இருந்தது. எப்படி அங்கிருந்து ஓடினேனே தெரியல, எப்படி நான் வந்து பிழைச்சிருக்கிறேனே தெரியல, பிழைச்சேன். அது என்னன்னா கர்த்தர் சொல்றாரு, இதிலும் மேலானவைகளை நீ காண்பாய். கர்த்தர் உங்கள் மேல் வைக்கிற விசேஷித்த ஒரு பாதுகாப்பு. நீங்க திரும்பி பார்த்து சொல்லுவீங்க, என் பக்கத்துல 1000 பேர், என் வலது பக்கத்துல 10,000 பேர் விழுந்தாங்க, என்னை அணுகவே இல்லை. ஏன் தெரியுமா? அந்த பாதுகாப்பு ஏன் என் மேல இருக்குன்னா, நான் ரொம்ப ஜாக்கிரதையா இருந்ததுனால மாத்திரம் இல்லை, கர்த்தருடைய கிருபை என் மேல இருந்தது, அவருடைய தயவு என் மேல இருந்தது. அந்த பாதுகாப்பை நான் பார்க்கும்போது எனக்கு ஒன்று தெரியுது, தேவன் என் சிறிய என்னை 1000 பேருக்கு தேவன் அதிபதியாக தேவன் உயர்த்த போகிறார். அல்லேலூயா.